spotlight tamilnadu வணக்கம். மதிமுக இருக்கிற முக்கியமான இந்த கொங்கு பெல்ட்டில் இருக்கிற அந்த ரெண்டு மூணு நிர்வாகிகளை வந்து திமுக பக்கம் கூப்பிட்டுதா சொல்லி மிகப்பெரிய சர்ச்சை ஓடிக்கிட்டு இருக்கு. இது வந்து திமுக தரப்பு பண்ணிடக்கூடாது. ஏன் அதை எப்படி பண்ணதுக்கு காரணம் என்னென்னா, அங்கே அந்த ஏற்கனவே அந்த எம்எல்ஏ கேண்டிடேட்டாக மதிமுகலேருந்து போட்டிக்கிட்டு அங்கே அங்கே நின்னவர் வந்து அங்கே இருக்கிற திமுக ஆட்களை வந்து உள்ளடி வேலை பார்த்து தோக்கடிச்சிட்டாங்க. அப்புறம் அவர் சார்ந்த அந்த ஆதரவாளர்கள்லாம் வந்து இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, திமுக போய் குறிப்பிட்டு சேர்ந்துருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஏற்கனவே திமுக ஆட்களே தோக்கடிச்சிட்ட வாசி இப்போ அந்த தொகுதியில் வந்து மதிமுக அவங்க இடம் ஒதுக்கலை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம்லாம் தெரியுது. தெரிஞ்ச பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா, த அந்த தொகுதியில் எப்படி ஜெயிக்கணும்னு சொல்லி சுயநல நோக்கத்துக்காக என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து திமுக பக்கம் சேர்றாங்க. மல்லை சத்யாவை வந்து கடந்த முறை வந்து எம்எல்ஏ போட்டிட்டு தோற்கடிக்கப்படுறதுக்கு அங்கே இருக்க திமுக காரணமாக இருக்காங்க. அதனால இந்த விஷயம் தெரிஞ்சு திமுக தரப்பு என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து தன்னுடைய அந்த ஒருங்கிணைப்பு வாசி தோத்துட்டாங்க, அதுக்கு வந்து பரிகாரம் பண்ணுங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா மல்லை சத்யாவை ஜெயிக்க வைக்கிறதுக்கு உறுதி பூண்டிருக்காங்க. அது மாதிரி அந்த கொங்கு மண்டல இருக்கிற அந்த சம்மந்தப்பட்ட அந்த ஒரு கேண்டிடேட் வந்து திமுக போக போனார்ல, அவரையும் வந்து ஜெயிக்க வைக்கணுங்கிறதுக்காக அவங்க வந்து திமுக வந்து கொஞ்சம் அக்கறை காட்டுறாங்க. அதுதான் இதனுடைய பின்னணி. வந்து செந்தில் பாலாஜிக்கும் அவங்களுக்கு அந்த ரிலேஷன்ஷிப் மூலமாக வந்து திமுக வந்து அவர் வந்து சேர்ந்திருக்காரு. இதுதான் இப்போ மதிமுகவுக்கு என்னென்னா, இப்போ மதிமுக வந்து பிஜேபி வந்து அந்த ஒரு பன்னெண்டு சீட்டு தரதாகவும், அதாவது பிஜேபி ஏடிஎம் அலைன்ஸ் பன்னெண்டு சீட்டு தரதாகவும், அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து கேபினட் மினிஸ்டர் வந்து துரை வைகோ தரதாகவும் சொல்லி பேசி பேச்சு அடிப்படுது. எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு விதமான தாக்குதல் நடக்குது. என்னென்னா, இவர் வந்து பாஜக சேர்ந்தால் அவர் நல்லது, ஆனால் அவர் வந்து முடிவெடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து இது பண்ணுறாங்க. இது பண்ணுறாங்கன்னா பாருங்கள், இவங்க வந்து சொந்த நலனுக்காக வந்து திமுக கூட விட்டு போகிறாங்கன்னு சொல்லி ஒரு ஒரு நெகட்டிவாக பிரச்சனை பண்ணுறாங்க. இன்னொரு தரப்பு என்ன பண்ணுறாங்கன்னா, இவர் பாருங்கள் திமுக வந்து பையன் ஜெயிக்க வச்சுது, இப்படி இருக்க கூட இவர் வந்து மாற்றி முடிவு எடுக்கிறாரு, அது மட்டும் இல்லாமல் சுயநலமாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பிரச்சாரம். இன்னொரு பிரச்சாரம் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து என்னென்னா மதிமுக வந்து வைகோ வந்து இப்போ வந்து திமுக வந்து அவ வெளியே ஏற்றிட்டாங்க, அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக பிரச்சாரம் பண்ணிட்டு இப்படி இப்போ தொடர்ச்சியாக பண்ணுற விஷயம் என்னன்னா, மதிமுக தொண்டர்கள் வந்து திமுக எதிராக விமர்சனம் பண்ண தொடங்குவாங்க. அதன் மூலியமாக அந்த பிரச்சனை வந்து பெருசாகி கூட்டணி விட்டு வெளியேறி க ஆட்டோமேட்டிக்காக வந்து ஏடிஎம்கே பக்கம் போகுங்கிற ஒரு நோக்கம் அப்படின்னு ஒரு சொல்லப்படுது. ஆனால் இதை தாண்டி என்னன்னா, ஏற்கனவே வந்து ஒரு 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 மக்கள் நல கூட்டணி அமைச்ச மாதிரியான ஒரு கூட்டணி வந்து பா விஜய்க்கு ஆதரவாக விஜய்க்கு கூட்டணி சேர்ப்பதற்காக மதிமுகவையும் விசிகாவையும் கைட்டி கொண்டு போகிற வேலையை வந்து பாஜக வந்து ஒரு பெரிய டீம் போட்டு செஞ்சுட்டு இருக்கு. அதோட வேலையாகவும் இது பார்க்கப்படுது. இப்போ என்னன்னா, நூற்றுக்கணக்கான சேனல் என்ன பண்ணுறாங்கன்னா விசிஐக்கு விசிகாவையும் இந்த மதிமுகவும் கார்னர் பண்ணி பல பிரச்சாரம் பண்ணுறதை பார்க்கக்கூடியது. ஆனால் இன்னைக்கு மதிமுக பொறுத்த வரைக்கும் மதிமுக இல்லை, விசிகா இல்லை, பாமக எல்லா கட்சியும் கூட்டணியும் கிட்டத்தட்ட ஒன்று ஒன்றரை தாண்டி மிகப்பெரிய வாக்கு வங்கி இல்லை. அதனால இது வந்து என்னன்னா, திமுக அலைன்ஸில் கொடுக்குற அஞ்சு அஞ்சு தொகுதி ஆறு தொகுதி வாங்கிட்டு அந்த வந்து இப்போ வந்து பாஜக வந்து மிகப்பெரிய ஒரு அசுர வேகத்தோட தமிழ்நாடு படையெடுத்துட்டு இருக்கு. அந்த படையெடுத்துறதுக்காக வந்து திமுக விட்டு வெளில போக மாட்டாங்கிறது அனைவரும் கணிப்பாக இருக்குது. ஆக கண்டிப்பாக எவ்வளோ சூழ்ச்சி நடந்தால் என்ன இருந்தாலும் வைகோ அங்கே எடுக்கிற முடிவு தான் வந்து முக்கிய முடிவாக இருக்கும். துரை வைகோ கூட இப்போ அரசியல் ரீதியாக வந்து மிகப்பெரிய தலையீடு அவர் இருக்காது. அதனால் கண்டிப்பாக வைகோட வழிகாட்டின்படி திமுக கூட்டணியில் வந்து மதிமுக வந்து தொடருங்கிறது தான் இப்போ பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஆக இன்றைக்கி சமூக ஊடகங்களை பரப்பப்படுற அந்த அனைத்து அக்கப்போர் விஷயங்களும் போலியானது, திட்டமிட்டு பரப்பப்படுது. திமுகவையும் மதிமுகவும் பிளவுபடுத்தும் நோக்கத்துக்காக அந்த விஷயம் பண்ணப்படுது. மதிமுகவில் வந்து அந்த கேபினட் மினிஸ்டர் போ தரதாக பேச்சும் வந்து பேச்சுவார்த்தை நடக்கலை, பன்னெண்டு தொகுதி பேச்சுவார்த்தை நடக்கலை. ஆனால் பன்னெண்டு தொகுதி கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி மதிமுக வந்து துரை வைகோ அவர்கள் பேசியிருக்காரு. இதே மாதிரி விசிகா என்ன பண்ணுறாங்கன்னா ஆறு தொகுதி வாங்கக்கூடாது, எக்ஸ்ட்ரா ஒரு நாலு தொகுதி வாங்கணும், பன்னெண்டு தொகுதி வாங்கணும்னு சொல்லி அவங்களும் பிரச்சாரத்தை வந்து போன ஆட்சியிலேருந்து தொடங்கிட்டாங்க. ஆக இப்படியான பல விஷயங்களை பா பார்க்கும்போது திமுக கூட்டணி இப்போ எந்த கூட்டணியும் கட்சியும் வெளில போகிற வாய்ப்பு இல்லை. கா காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் எவ்வளோ பிரச்சனை பண்ணாலும் அவங்க ஏற்கனவே கடந்த மாதிரி கொடுக்கப்பட்ட தொகுதியிலேருந்து ஒன்று ரெண்டு குறையுமே தவிர கூட கொடுக்கறதுக்கு திமுக வந்து வாய்ப்பு இல்லை. அதனால் திமுக கூட்டணி பலமாக இருக்குது. இது இந்த இந்த கூட்டணி வந்து இந்தியா முழுக்க பிரதிபலிக்கக்கூடிய ஒரு வகையில் வந்து அடுத்த கட்டமைப்பு வந்து கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விரைவில் திமுக வந்து தமிழகத்தை தாண்டியான ஒரு அரசியல் காலத்துக்கு நோக்கி டெல்லி நோக்கி போகுங்கிறது நம்ம எதிர்பார்ப்பு இருக்கும். நன்றி, வணக்கம்.